கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, சிவில் விமான சேவைகள் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா. அந்த மாதிரி எந்த ஒரு நியமனமும் செய்யப்படலை. புதிய அமைச்சரவை இருபத்தி ரெண்டு பேரை கொண்ட அமைச்சரவையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமிச்சிருக்கிறார். கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்கள் எடுத்து பார்க்குற நேரத்தில் நான் இதுக்கு முதல்ல சொன்ன மூன்று பேரும் இதை தவிர இன்னும் மேலும் சிலருடைய பேர்களும் வந்து தவிர்க்க முடியாத பேர்களாக இருந்தது. அமைச்சரவை நியமனம்னு சொல்லி வர்ற நேரத்தில் இந்த பேர்களை வந்து தவிர்க்கவே முடியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக புதிய அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருக்கு. வெறும் இருபத்தி ரெண்டு பேரை மட்டுமே கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருக்கு. யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குன்றதை விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி தான் இருபத்தி அஞ்சு பேருக்கு உட்பட்டதா அமைச்சரவை நியமனம் செய்யப்படும் என்றது. அது இருபத்தி ரெண்டா இருக்க முடியும், இருபத்தி மூண்டா இருக்க முடியும் என்ற மாதிரியான கருத்துக்களும் ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்களால் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் மக்களுக்கு கொடுத்த மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி என்னன்னு சொன்னால் இருபத்தி அஞ்சுக்கும் அதிகமாக அமைச்சர்களை நாங்கள் கடைசி வரைக்கும் நியமிக்க போறது கிடையாதுன்றது. அந்த மிக முக்கியமான வாக்குறுதியை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இப்போ நிறைவேற்றியிருக்கு. வரும் இருபத்தி ரெண்டு பேரை மட்டுமே கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ரெண்டு அமைச்சர்களுக்கு மிக முக்கியமான அமைச்சு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதையும் கவனிக்க வேண்டியிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கைகளில் மிக முக்கியமான துறைகள் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து கடந்த சில நாட்கள்ல அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட ஒரு மிக முக்கியமான கொசிப் தான் பிரதமர் பதவியில மாற்றம் செய்யப்பட முடியும், ஹரிணி அமரசூரிய அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட முடியும் என்ற மாதிரியான ஒரு அரசியல் கொசிப் பேசப்பட்டிருந்தது. அதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. திரும்பவும் ஹரிணி அமரசூரிய பிரதமரா தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு முதல்ல அவங்கள்ட்ட இருந்த சில பொறுப்புகள், அந்த மாதிரி விஜித ஹேரத் தனக்கு கீழே வச்சிருந்த சில பொறுப்புகள் வேறு நபர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதுல பேராசிரியர்கள், பொறியியலாளர்கள், கல்விமான்கள், மிக முக்கியமான நபர்களும் இந்த அமைச்சு பொறுப்புகளுக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறதையும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கு. முதலாவது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதியமைச்சர், பாதுகாப்பு, அது மாதிரி டிஜிட்டல் துறைக்கான அமைச்சர் என்ற மூன்று மிக முக்கியமான பொறுப்புகளையும் தனக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறார். பிரதமராக ஹரிணி அமரசூரிய திரும்பவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. கல்வி, உயர்கல்வி, தொழில் வாய்ப்பு, தொழில் கல்வி சம்பந்தமான அமைச்சராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. விஜித ஹேரத் இதுக்கு முதல்ல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர். இப்ப அவருக்கு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கிற மிக முக்கியமான துறைகள் என்று சொன்னால் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை என்று சொல்லப்படுற மூன்று மிக முக்கியமான துறைகள் விஜித ஹேரத்தின் கீழே திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கு. பேராசிரியர் சந்தன அபேரத்ன இவர் வந்து பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி அமைச்சராகவும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கான அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பலருடைய பெயர்களை வந்து மக்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் பலரும் துறைசார் நிபுணர்கள், ஒவ்வொரு துறைகள்லையும் மிக முக்கியமான அடைவுகளை அடைஞ்சவங்கன்றதையும் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. இனி எதிர்வரும் நாட்களில் வந்து இந்த பெயர்கள் பரிச்சயமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அது மாதிரி சட்டத்தரணி ஹர்ஷ நாணயக்கார, நான் இதுக்கு முதல்ல சொன்ன நபர் சரோஜா சவித்ரி போல்ராஜ், இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து மகளிர் விவகாரம் மற்றும் சிறுவர் விவகாரம் என்று சொல்லப்படுற ரெண்டு மிக முக்கியமான பொறுப்புகள். சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வந்து மாத்தறை மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பேசும் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண். மாத்தறை மாவட்டம்ன்றது பெரும்பாலான சிங்கள வாக்குகளை கொண்ட ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு தமிழ் பெண் என்றதையும் இதில் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. சிறுவர் மற்றும் மகளிர் விவகாரங்களுக்கான அமைச்சர் என்ற பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கே டி லால்காந்த் தேசிய மக்கள் சக்தி இல்லாட்டி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய மிக முக்கியமான நீண்ட காலமான ஒரு செயற்பாட்டாளர். நீர்ப்பாசனம், விவசாயம், காணி இந்த மூன்று மிக முக்கியமான துறைகளும் கே டி லால்காந்தவின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. அனுர கருணாதிலக்க இவர் வந்து நகர அபிவிருத்தி, கட்டுமானம், வீடமைப்பு என்று சொல்லப்படுற மூன்று பொறுப்புகளையும் வச்சிருக்கிறார். எட்டாவது அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஒன்பதாவது மிக முக்கியமான நியமனம் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியினுடைய வடமாகாணத்தினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தீவிரமான செயற்பாட்டாளராக கடந்த பல வருஷங்களா செயற்பட்டு வந்த ஒரு நபர். அவருக்கு வந்து தேசிய பட்டியல் மூலமா பாராளுமன்ற ஆசனம் கிடைச்சிருந்தது. ஒரு அமைச்சு பொறுப்பும் இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது மிக முக்கியமானது. இது பிரதி அமைச்சரோ ராஜாங்க அமைச்சர் பொறுப்போ கிடையாது என்பதையும் நாங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு. ராமலிங்கம் சந்திரசேகரன் வந்து கடற்றொழில் அமைச்சராகவும் கடல் வளம் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான நியமனமா பார்க்க முடியும். இந்த அடிப்படையில ரெண்டு தமிழர்களுக்கு அமைச்சு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பேராசிரியர் உபாலி பன்னிலகே இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக மேம்பாடு என்று சொல்லப்படுற மூன்று மிக முக்கியமான துறைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சுனில் ஹந்துநெத்தி இவரும் தேசிய மக்கள் சக்தியினுடைய மிக நீண்ட காலமான ஒரு செயற்பாட்டாளர் என்று சொல்ல முடியும். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற துறைகள் என்னன்னு சொன்னா தொழில் மற்றும் தொழில் முனைவோர் என்று சொல்லப்படுற ரெண்டு துறைகளுக்கும் பொறுப்பா சுனில் ஹந்துநெத்தி நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். பாராளுமன்ற விவகாரம் என்றதும் ஆனந்த விஜயபாலவின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல தற்காலிகமாக இருந்த அமைச்சரவையின் பொறுப்புகளை என்று பார்க்குற நேரத்துல விஜித ஹேரத்திர கீழே கைகளில் தான் வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இருந்தது. இப்போ ஆனந்த விஜயபால என்று சொல்லப்படுற நபருடைய கைகளுக்கு அது மாற்றப்பட்டிருக்கு என்றதையும் கவனிக்க வேண்டியிருக்கு. ஆனந்த விஜயபால வந்து இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பான ஒரு நபராக நீண்ட காலமாக செயற்பட்டு வந்த ஒரு நபர், பாதுகாப்புத்துறை சம்பந்தமான அனுபவம் மிக்கிற இருக்கிற ஒரு நபர் என்று சொல்லியும் சொல்ல முடியும். அடுத்தது பதிமூன்றாவது பிமல் ரத்நாயக்க, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம், விமான சேவைகள் இந்த துறைகள் எல்லாம் பிமல் ரத்நாயக்கவின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. பேராசிரியர் ஹினிதும சுனில் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது புத்த சாசனம், சமய விவகாரம், கலாசாரம் என்ற துறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகத்துறை சுகாதாரத்துறை அமைச்சராக மருத்துவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் நலிந்த ஜயதிஸ்ஸ. அடுத்த சமந்த வித்யாரத்ன, இவரும் நீண்ட காலமான ஒரு தீவிரமான செயற்பாட்டாளர். இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து பிளான்டேஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வந்து சமூக உட்கட்டமைப்பு என்ற துறையும் அவருடைய கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சுனில் குமார கமகே விளையாட்டு இளைஞர் விவகாரம் என்றது அவருடைய கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே, அவருடைய பெயர் இனி பலருக்கும் பரிச்சயமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வசந்த சமரசிங்க கடந்த காலத்துல வந்து எதிர்கட்சியில இருந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தி எதிர்கட்சியா இருந்த சந்தர்ப்பத்துல வந்து பல ஊழல் மோசடிகளை கொண்டு வர்றதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்த நபர், பல மிக முக்கியமான ஆவணங்களை வெளிப்படுத்தி இருக்கிற நபர் என்று சொல்லியும் சொல்ல முடியும். வசந்த சமரசிங்கவும் மிக தீவிரமான ஒரு செயற்பாட்டாளராக இருந்தவர். அவருக்கும் அமைச்சு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. வர்த்தகம், உணவு பாதுகாப்பு என்ற மிக முக்கியமான சில துறைகள் அவருடைய கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாவது நபர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன, விஞ்ஞானம் தொழில்நுட்பம் என்று சொல்லப்படுற ரெண்டு துறைகள் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேனவினுடைய கைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இருபதாவது பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, தொழிலாளர் அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதில் பெரும்பாலானவர்கள் வந்து பொறியியலாளர்கள், மருத்துவர்கள், பேராசிரியர்கள் என்றதையும் கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு நியமனம் வந்து கடந்த காலங்களில் கிடையாது. அரசியல் சார்ந்த நியமனங்களாக தான் கடந்த காலங்களில் அமைச்சர் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்த நபர்கள் இல்லாட்டி வேற வேற தேவைகளுக்காக நட்புக்காக கொடுக்கப்பட்ட அமைச்சு பொறுப்புகளை தான் கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த பட்டியலை பார்க்குற நேரத்தில் இதில் பேராசிரியர்கள், பொறியியலாளர்கள், மருத்துவர்கள் என்று சொல்லி அந்த துறையோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இந்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து இருபத்தி ஓராவது நியமனம் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இருபத்தி இரண்டாவது டாக்டர் தம்மிக்க பட்டபேந்தி சுற்றாடல் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையில் இருபத்தி அஞ்சு நியமனங்கள் செய்யப்படும் என்ற மாதிரியான கருத்து சொல்லப்பட்டிருந்தது. சில நேரங்களில் எதிர்கட்சியையும் நாங்கள் சேர்த்து செயற்பட போகிறோம் என்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது. அந்த மிச்சம் இருக்கிற மூன்று பொறுப்புகள் வந்து வேறு நபர்கள்ட்ட கைகளில் சில நேரங்கள் ஒப்படைக்கப்படுமா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க முடியும். சில நபர்கள் தாங்களாவே முன் வந்து நாங்கள் ஒன்றா சேர்ந்து செயற்படுறதுக்கு தயார்ன்ற மாதிரியான கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக ஹர்ஷ டி சில்வா மாதிரியான நபர்கள் அந்த மாதிரியான ஆர்வத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுமா இல்லாட்டி தங்களுடைய நபர்களை வச்சுக்கொண்டே அரசாங்கம் செயற்படுமா என்றதை பொறுத்திருந்து பார்க்க முடியும். ஆனால் ரெண்டு விதமான வாத விவாதம் இருக்கு. ஒன்று, துறைசார் நிபுணர்கள் இருக்கிற நபர்கள், அந்த துறையோட அனுபவம் இருக்கிறவர்கள் அமைச்சரவைக்குள்ள உள்வாங்கப்படலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு தரப்பு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் பார்க்குற நேரத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டும்தான் மக்கள் ஆணையை கொடுத்திருக்கிறாங்க. தேசிய மக்கள் சக்தி இல்லாம வெளிநபர்களை கொண்டு, இதுக்கு முதல்ல இருந்த நபர்களை கொண்டு அமைச்சரவையை நியமிக்கிறது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்ற மாதிரியான கருத்தை சொல்லக்கூடிய நபர்களும் இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரம் அமைச்சரவை நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ரெண்டு அமைச்சர்களுக்கும் இல்லாட்டி தான் தவிர்ந்த மற்ற அமைச்சர்களுக்கு வந்து மிக முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்போ ஸ்கூல்ல எல்லாம் வந்து இனி விளையாடுனது காணும், இப்போ வந்து எக்ஸாம் நெருங்கி கொண்டிருக்கு என்ற மாதிரி டீச்சர்ஸும் பிரின்சிபலும் வந்து ஒரு மீட்டிங் வச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பேச்சாதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த உரையை பார்க்க முடிஞ்சது. அதுல மிக முக்கியமான விஷயங்களையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். இதுக்கு முதல்ல மக்கள் எங்களை மதிப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா எங்களுடைய கருத்துக்களை வச்சு எங்களை மதிப்பிடுற ஒரு காலம் இருந்தது. இப்ப நாங்க எதிர்கட்சி கிடையாது, ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். இனி மக்கள் எங்களை எப்படி மதிப்பிடுவாங்கன்னு சொன்னா எங்களுடைய செயற்பாடுகளை அடிப்படையாக கொண்டுதான் மக்களுடைய கருத்துக்கள் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களுடைய செயற்பாடுன்றது மிக முக்கியமானது. இனி கருத்து மோதல்கள் அவசியம் கிடையாது என்ற மாதிரியான கருத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர்களுக்கு சுட்டி காட்டியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. மிக முக்கியமான நியமனமா இந்த அமைச்சரவை நியமனத்தை பார்க்க முடியும். அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை எல்லாம் உரிய முறையில அவங்க நிறைவேற்றணும் என்றதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பும் கூட. அடுத்து வரப்போற சில நாட்கள் மிக முக்கியமான நாட்களா இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி காலையில பாராளுமன்றமும் கூட இருக்கு. மக்கள் எதிர்பார்க்கிற சில நடவடிக்கைகள் இருக்கு. எதிர்வரும் நாட்கள் அது நடக்கும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். இந்த நியமனம் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.